280, 90, 300. ஏ, பாறை கிலோ 400 ரூபா யாருக்கு? அடிக்க வேணாம், 200. எடுங்க, எடுங்க. எடுத்துக்கோங்க, 200.
காரில் குத்தில, காரில்.
எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, 600 ரூபாய்.
500 அடிச்சுட்டானே.
அண்ணே, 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 இந்த இறால்
240. யாருக்காட்டு வேணுமா? இந்தாங்க. 450, 450. யாருக்காட்டு இருக்க? வெறும் 450 ரூபா. 450, 450, 450, 450, 60, 70, 80, 90, 500, 510, 500. ஏன் மணலே கிழங்க. யாருக்காட்டு வேணுமா? 200. பாறை 200, 200, 210, 210, 210, 210, 210.
அதனால பிடிச்ச தண்ணி.
ஏதோ கட்டி போடியா பாவம் அந்த தம்பிக்கு.
நீங்க அள்ளி போடணும்.
570, 580.
ரெண்டு நண்டு தேவை கொடுறேன். ஏ, குயினாக்கா நண்டு.
கக்கா பை.
வேணுமாண்ணே? எவ்வளோக்கு ஊறணும்? ஐயா, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60, 60.
வாங்கக்கா.
ஏ, பாலை மீன் கிலோ 150 ரூபா. ஏ, 200, 200, 200, 200, 200 கேள்விக்கு 200. எடுத்துங்க, 180 ரூபா.
இன்னும் ஒன்னே வேற ஒண்ணுமே இல்லை.
ஏன் கேட்கணும், கேட்காமலாம் கூறுதேன். ஏ, பாறை கிலோ, பாறை கிலோ 200, 210, 220, 220 ரூபாய் கேள்வி இருக்கா? கடைசி பாறை வேணுமா? 220, 220, 220. எக்கா, 200 தாங்க, உனக்கு 220. அண்ணா, 220 ரூபாண்ணே. உங்களுக்கு வேணுமா? எடுத்துக்கோங்க, 220. அப்புறம் ஏ, குயினாக்கா பாறை எடுத்துக்கோங்க. என்ன அவங்களுக்கு வேணுமா? 170, 170, 170, 170. யாருக்காடு கிளிக்கா? 170.
மஞ்சப்பாறை.
170, 170. 210 ரூபா. யாரும் எடுத்துனா? 210, 210.
400 தான் இருக்கு.
உனக்கு என்னடா ரெண்டும்? 200, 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 200. வேணும் வேண்டாமா? ஐயா, யாருக்காடு கிளிக்கா? வெறும் 200, 200. நேத்து 400 ரூபாய்க்கு போச்சு. 200, 200, 200. சவுண்டு கேட்க கேட்கலையா? 200, 200, 200, 200, 200, 200. 200 யாருக்காட்டு வேணுமா?
வாழ இந்த கனவா கூட்டிட்டு பேச்சு.
210 ரூபா அடிப்பேன், அடிக்க வேண்டாம், கொஞ்சம். ஏ, ஆர்எஸ்எம்னா சொல்றது நான் பேக்கணும் வேணும். 100, 100, 100, 100, 100, 100. அக்கா, உனக்கு 60 ரூபாக்கா. படையப்பா வேணுமா? கூட 60 ரூபா. 70, 80, 80, 100.
மஞ்சப்பாறை ஓடுமா?
80னா அடிங்க, 90, 100.
நூறு, நகர, நூறு, நகர, நூறு, நகர, நூறு. நகர, நூறு, நகர, நூறு, நகர, நூறு, நகர, நூறு. நகர, நூறு, நகர, நூறு, நகர, நூறு. ஏக்கா, ஒரு 120 தாங்கக்கா, நல்ல நகர, கூரவே இல்லை, கேட்டு
530, 40, 50,
110 தாங்க, எடுங்க, அள்ளி கையில கொடுத்துருக்கியா?
600, 600, 600, 600, 600 வேணுமா?
மேடம் 600, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200. ஐயா, வெறும் 200 அடிக்க நானிக்கா. ஏ மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை 150, 60, 70. மஞ்சப்பாறை யாருக்காடு எவ்வளவு குமார் வச்சு?
180 ரூபா.
170, நூத்தி அடிக்கிற 170 நிறைய கிடக்கு. 170, 80. ஐயா, யாருக்காடு இழுக்கா? 180, நூத்தி அக்கா, மதியம் காடுங்க 180 ரூபா.
190, 190, 190, 190, 100.
500, 500, 500, 500, 500, 500. 300, 300, 310, 50, 80, 90, 400 ரூபா கேள்விக்கா. 400, 400, நான் கையில் வச்சுடா டேய். 400, 400, 450, 450 வேணுமா? 450 வேணுமா வேண்டாமா? அக்கா, குயினாக்கா, 450 ரெண்டு வாரம்.
இது எவ்வளோயா?
210, 210, மாத்தி மாத்தி 200 கிடக்கட்டும். 290, 290, 300 ரூபாய் யாருக்காடு இருக்கா? 300. ஏ கிலோ 300, 300, 300, 300, 300, 300, 300, ராணிக்கா 300. வெறும் 300. ஏ நண்டை கிலோ, ஏ படையப்பா, கிலோ படையப்பா.
690.
ஏ நண்டை 300, 300, 300, 300, 300. வேணுமா 300? 300, 300, 300. என்ன வேணுமா 300?
அடுத்தது 300 அடிங்க.
ஐயா, 300 ரூபாய் கேள்வி இருக்கா? இருக்காட்டு 300, 300, 300, 300, 300, 300. வேணுமா? இங்க ஐஸ் இருக்கு, பக்கெட் தான் நீங்க போட்டு கொண்டு போகலாம். அக்கா, 310 ரூபாக்கா. 50, 60. ஐயா, 360 ரூபாய் யாருக்காடு இழுக்கா? 360, 360, 360. 50, 350 ரூபா. இந்த கீழே போட்டு கூட்டு வந்துடுறாங்க மட்டும். அக்கா, அந்த பெரிய பாறை கேளுங்கக்கா. ஏ கிலோ 500, 500, ஐநூறுக்கா 400, 410, 20, 50, 60, 70, 80, வேணுமா? 90. அக்கா, ரெண்டு பாறை 490. 490, 490, 490. யாருக்காடு வேணுமா உங்களுக்கு? 500 ரூபாக்கா. 500. இந்த வந்துட்டு. ஏ, கிலோ, கிலோ, 700, 700, 700. 300, 300, 250, 250, 60, 260 ரூபாய் யாருக்காடு? அது 300 நிற்கும். 260, 260, 270, 270, 270, 270. ஒரு 50 ரூபா, 100 ரூபா தரேன். 270, 270. வேணும் வேண்டாமா? 270, 80. 280, 280. ஐயா, யாருக்காடு? என்ன 280? ஐயா, யாருக்காடு? 280 அக்கா, குயினாக்கா, 280. ரெண்டு பாறை. யாருக்கா கேள்வி இருக்கா? 280.
50 கூறு கேளுங்க. 150, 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 சிலேபி, 150. வாரண, வாரண. அவன் போட்டுக்கிற கூறு.
550, 550, 60, 70, 90, 600, 610.
170. 170. அஜித்தா. 98429.
ஐயா, ரெண்டு. ஐயா, வெறும் 400, 400, 400, 400, 400, 400, 400. சீலா பாறை 400, 400, 400, 400. 380 ரூபா. யாருக்காடு இருக்கா? குயினக்கா, சீலா பாறை 380.
ஒரு 200 தாங்க.
380.
என்ன நம்ம நண்டை கூறாம கிடக்குண்ணே?
அடுத்தது 50 ரூபாய்க்கு.
அடிச்சுதா? என்ன 100 ரூபா?
90, 400, 410, 410, 420 ரூபாக்கா. வேணுமா அக்கா? எடுங்கக்கா. வேண்டாம். வேணுமா வேண்டாமா? 600, 700, 800, 840, 840, 840, 840, 900, 1000 ரூபா. 1000, 1000, பாறை யாருக்காடு கேள்விக்கா? 1000, 1000, 1000, 1000, 1000. உங்களுக்கு 1000.
650, 60, 70, 80, 90.
யாருக்காடு வேணுமா? 1000 ரூபாய் கேள்விக்கா? பாறை 1000, 1000 ரூபாண்ணே.
690, 690, 690, இறாலு 690, 690 ரூபாய், 690 ரூபாய்.
1010. 1030க்கா.
700.
40.
சார், 700.
50, 60, 1060, 70, 80, 1100 ரூபாக்கா. ஐயா, 1110. யாருக்காடு இருக்கு? 1110. என்ன வேணுமா அக்கா? 1120, 30, 40, 50. 1150, 60, 90, 200.
மஞ்சப்பாறை. 90,
1200, 1200.
190 ரூபாய், 190 ரூபாய்.